இன்றைக்கான எபிசோடில் பாண்டியனும் சக்திவேலை சும்மா வெளுத்து வாங்கிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பழனியும் ரொம்பவுமே சோகமாக உட்காந்துருக்காங்க. அந்த சுகன்யாங்கிற பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காந்தாலும் ஆனால் கண்டுக்காமல் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னங்க ஆச்சு, என்ன உங்களுக்கு பிடிக்கலையாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிலாம் சொல்லிட்டுருக்காங்க. இது மாதிரி நீங்கள் அது இது நினச்சிட்டு இருக்காதீங்க. எப்போதும் நீங்கள் இது மாதிரி உங்கள் மச்சான் ஃபேமிலி கூட தூங்குவீங்க, இப்போ புதுசாக தூங்குறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டுருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமா என்னன்னு தெரியல, எனக்கும் ஆனால் இந்த கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. எனக்கு கல்யாணம் வேணாம், தனியாகவே இருந்துக்கலாம்னு நினச்சேன். ஆனால் சக்திவேல் மாமா தான் வந்து பேசி என்ன இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க. நீங்கள் அது இதையும் நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இது மாதிரி மனசுக்கு தான் என்ன மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னை கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு காலையிலேயே எழுந்திரிச்சிட்டேன்ல, அதனால தூக்கம் தூக்கமாக இருக்குட்டு, நான் வேணால் தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா தூங்கிடுறாங்க. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பழனியை பார்த்துட்ருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் நேராக இங்கே கோவமாக பார்த்தீங்கன்னா சக்திவேலோட அந்த குடோனுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்காங்க. நம்ம பழனி என்னமோ நிற்கிறத பார்த்துட்டு, ஏன்டா என்னமோ மாதிரியே இருக்க, இனி நீ இங்கே தாண்டா வேலை செய்ய போகிற, இனி உனக்கே இந்த குடோனில் நீ தாண்டா ஓனர் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே அப்படின்லாம் சொல்லிட்டேன். டேய் முதல்ல போய் குடோனை சுற்றி பாரா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாண்டி கோவமாக பார்த்தீங்கன்னா பைக்கில் வராங்க. அங்கேருந்து வந்து, டேய் பழனி முதல்ல உள்ற போடா அப்படிங்கிறாங்க. ஏன் மச்சான் என்னாச்சுங்கிறாங்க. நீ முதல்ல போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சக்திவேலும் முத்துவேலும், ஏய் இது எங்கள் குடோனு, எங்கள் குடோனுக்கு வந்து நீ யாரா அவனை உள்ற போக சொல்ல, அவன் இங்கே தான் இருப்பாங்கிறாங்க. பழனி சொன்னால் கேள்றா உள்ற போ அப்படின்னு சொன்னியும் பழனியும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. என்னடா உனக்கு என்ன வேணும், எதுக்கு இங்கே வந்த, இங்கே வந்து என்னமோ எங்கள் குடோன்லேயே வந்து நீ என்னமோ பெரிய ஆள் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. டே நிறுத்தியா, உனக்கு என்னையா மரியாதைங்கிறாங்க. ஏய் மரியாதை கொடுத்து பேசுங்கிறாங்க. உனக்கு என்னையா மரியாதை, இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு உனக்கு மரியாதை ஒன்று தான் உனக்கு குறைச்சலங்கிறாங்க. நான் அப்படி என்ன பண்ணோம், எதுக்கு இங்கே வந்து கட்டிட்டு இருக்கேன், எதுக்கு இங்கே வந்து கத்துறோமா, இது மாதிரி பழனியை பற்றி இது மாதிரி பொண்ணோட வீட்டில் என்னையா சொல்லி வச்சுருக்கேன், அவ்வளோ கேவலமாக சொல்லி வச்சுருக்கேங்க. நாங்களாம் எதுவும் சொல்லுமே சொல்லியே என்ன சொல்கிறேன், எங்களே ஒன்றும் புரியலைங்க. என்ன புரியலையா, இது மாதிரி பழனிக்கு குழந்தைய பிறக்கான்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா பழனியை ஒரு ஓரமாக நின்று கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பழனிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. நாங்களும் அப்படிலாம் சொல்லியாச்சு, உங்களெல்லாம் பழனியோட அண்ணன் சொல்கிறது எனக்கு அவமானமாக இருக்கியா, இது மாதிரி எந்த ஒரு அண்ணனாவது தம்பியை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுவானா, அப்படிப்பட்ட ஒரு மகா மட்டமான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்களாம், இதுக்கு தூக்கு மாட்டிட்டு சாவலாயா அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இது பாண்டியனும் வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களும் கோவம் வருது. முதல்ல இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா நடக்கதை வேறு அடித்து கைகாலம் முடிச்சிடும் அப்படிங்க, இங்கே அர்றா அர்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கறதுனால ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க மாதிரி வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனோட பசங்க செந்தில், சரவணன், கதிர் எல்லாமே வந்துடுறாங்க. ஏய் முடிஞ்ச என் அப்பா மேலே கையை வச்ச பாரியா, கையை உடச்சிருவேன், இவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கோவம் வருதாங்கிறாங்க. இது மாதிரி நாங்கள் ஒன்றும் கேவலமாக எதுவுமே பண்ணலையே, இது மாதிரி என் தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, அதுக்குன்னு இந்த முறையிலேயே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, பொண்ணோட வீட்டில் உங்கள் தம்பியை பற்றியே தப்பு தப்பாக சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்து அதை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏதாச்சும் அவசியம் இருக்கா? இதை மட்டும் பழனிக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான், அண்ணனே இவ்வளோ கேவலமாக நம்ம பற்றி பேசுகிறேன்னு நினைக்க மாட்டான், உங்களெல்லாம் நினச்சாலே கேவலமாக இருக்குடா தூ அப்படின்னு காரி துப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பழனி வராங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் போதுண்ணே, எனக்காக நீ நல்லா செஞ்சிட்டிங்களேங்க. இல்லைடா பழனி, எல்லாம் ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு சக்திவேல் சொன்னார். நீங்கள் எந்த ஒரு நல்லதும் எனக்கு செய்ய வேணானே அப்படின்னு சொல்லி முறைச்சிட்டு பார்த்தீங்கன்னா கோவமாக இங்கேருந்து போகிறாங்க. அவங்க பின்னாலே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்கு இங்கேருந்து நம்ம செந்தில், சரவணன், கதிரெல்லாம் பார்த்தீங்கன்னா போகிறாங்க. பாண்டியனும் பார்த்தீங்கன்னா சி ஏண்டா உன் தம்பியவே ஒன்று உங்களால் எப்படா அசிங்கப்படுத்த வச்சுச்சு, அவன் உங்களுக்கு என்னடா பண்ணா, அவன் பாவம்டா, இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு நீங்கள் அனுபவிப்பீங்கடா, கண்டிப்பாக நாசமாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியனும் இங்கேருந்து போகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா முத்துவேலும் சக்திவேலுக்குமே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அவங்களும் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பழனியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணிவிட்டு ரொம்பவுமே கோவமாக அழுதுட்டு போகிற மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் செந்தில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துகிறாங்க. ஐயோ எங்கே மாமா போகிறீங்க, நான் எங்கேயோ போகிறேன்டா, ஆளை விடுங்கடா சாமி, இவங்களோட இருக்கிறதுக்கு நான் இல்லாமலே போய்டுவேன்டா அப்படிலாம் சொல்லிட்டேன். ஏன் மாமா இப்படிலாம் பேசிட்டுருங்க, ஏன்டா எந்த ஒரு அண்ணனாவது தம்பி நல்லா இருக்குன்னு தான்டா நினைப்பான், ஆனால் என் அண்ணன் என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்கானுவோ அப்படிலாம் சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, எல்லாம் வன்மம் தான், இது மாதிரி எங்கள் அப்பாவை பழி வாங்கணும் அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். இவனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்க ஆட்டுக்குமே அப்படிலாம் பார்த்தீங்கன்னா பழனி சொல்கிறாங்க. கொல்றதுக்கு விட்டுருவோமா, நாங்கள்லாம் சும்மா விட்டுருவோமா, நாங்கள் இருக்கோம் மாமா, நீ வா மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இதை அழைச்சிட்டு போகிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. இதுக்கு நாளைக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருது என்ன வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட் பற்றி என்ன நினைக்கிறேன் என்ன கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.